கெட்ட நேரம் நடக்கிறத காட்டுற பத்து அறிகுறிகள்ங்க. நமக்கு தெரியாது நமக்கு நம்மை சுற்றி நல்ல விஷயங்கள் இருக்கா அல்லது கெட்ட விஷயங்கள் இருக்கா அப்படின்னு. ஆனா இருந்தாலும் நமக்கு நடக்கிற நிகழ்வுகளை வச்சு நாம கணிக்க முடியும். என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, கெட்ட நேரம் நடக்குது அப்படின்னா அதுக்கு தெரிகிற முதல் அறிகுறி என்ன அப்படின்னா நம்மளுடைய மன மாற்றம், உளவியல் மாற்றம் வாங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நல்லா இருந்தேன், நல்ல மனநிலையில இருந்தேன், சந்தோஷமா இருந்தேன். ஆனா இப்ப அந்த மனநிலை இல்லை, என்னால சந்தோஷமா இருக்க முடியல, எனக்கு நடக்கிற பிரச்சனைகளை வெளியே சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே ஒரு சில மன மாற்றங்கள் இருக்கும் பாத்தீங்களா, அதுதான் முதல் அறிகுறி. சரி, இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான், தெய்வத்தை வணங்க முடியாது, தெய்வத்தை நினைக்க முடியாது. ஏன் தெய்வத்தை நான் வணங்கினேன், தெய்வத்தை நான் நினைச்சேன் அப்படின்னா எனக்கு கெட்ட நேரம் நடந்தாலும் அதை நல்ல நேரமா மாத்தி கொடுத்துரும் நான் வணங்குற சாமி. அப்ப எனக்கு நானே என்னுடைய தெய்வத்தை வணங்க முடியாம இருக்கிற ஒரு நிலை தான் ரெண்டாவது அறிகுறி. சரிங்க, மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் மேல சாமி வந்தாலும் அந்த சாமிய என்னால உணர முடியாம, என் சாமிய நான் தெய்வம் என்ன நினைக்குது, என்ன என்ன நினைக்குது, என்னை எப்படி வழி நடத்த முயற்சிக்குது அப்படிங்கிறத புரியாம நானே என் மேல சாமியே வரல, ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி இருக்கிறத மூன்றாவது அறிகுறி. சரிங்க, நாலாவது அறிகுறி என்ன? நிறைய பண கஷ்டம். பண கஷ்டம் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா தேவையில்லாத செலவுகள். தேவையில்லாத செலவு அப்படின்னா எப்படி சொல்றது, கைக்கு வந்த பணம் கையில நிக்கல, அது வீண் இல்லாம பிரயோஜனம் இல்லாம போயிருச்சு, வந்த பணம் கூட ஒரு பிரயோஜனப்படலை, பிரயோஜனப்படாம போயிருச்சு, வெட்டியா போயிடுச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுவுமே ஒரு அறிகுறி தான். சரி, நாலாவது அறிகுறி. அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா உடல் நிலையில தன்னுடைய தன்னம்பிக்கையில தொய்வு, உடல்நிலை ஆரோக்கிய குறைபாடு. எந்த ஒரு விஷயத்தையும் முன்னாடி நான் இருந்த மாதிரி இப்போது நம்பகத்தன்மையா இது நாம சரியா வரும், இது நமக்கு பலன் கொடுக்கும், இதை நான் நம்பி செய்வோம் அப்படிங்கிற எதுலையுமே ஒரு நம்பிக்கை இல்லாம வேணா இதை செஞ்சா நமக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்துருங்கிற மாதிரி ஒரு எதிர்மறை சிந்தனை அந்தந்த செயலை செய்ய விடாம என்னுடைய தன் நம்பிக்கையை குறைக்கும். இது அஞ்சாவது அறிகுறி. சரி, ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா எனக்கு நடக்க போற நிகழ்வுகள், எனக்கு வரப்போற கஷ்டங்களை என் கண்ணில் காட்டி கொடுக்குறது. ஏன் காட்டி கொடுக்குது? நான் நல்லா இருக்கேன், தெய்வத்துக்கு நேர்மையா இருக்கேன், உண்மையா இருக்கேன் அப்படின்னா தெய்வம் முயற்சி பண்ணும். எப்பா உனக்கு நேர காலம் சரியில்லை, இது மாதிரியெல்லாம் நடக்க போகுது, இப்படி இப்படி இருக்குடா, நீ இதுல இருந்து நீ உன்னைய பாதுகாத்துக்கடா அப்படின்னு நடக்க போற கெட்ட நிகழ்வுல கனவின் மூலியமா எனக்கு என் சாமி காட்டி கொடுக்கும். ஆனா அதை கூட நம்ம செய்ய மாட்டோம். ஏன் அப்படின்னா அதான் நமக்கு ஒரு சில கெட்ட நேரம் அப்படிங்கிறது அந்த செய்யற அந்த செயலை பாதுகாப்பு இல்லாம நான் பாட்டுக்கு ஏதோ ஏனோ தானோ என் இஷ்டத்துக்கு நான் செஞ்சிருவேன். அப்ப என்ன கனவுல காட்டுச்சோ அது அப்படியே நடக்கும். அந்த கஷ்டத்தை நான் ஆளாக்கப்படுவேன். சரி, இது ஆறாவது அறிகுறி. ஏழாவது அறிகுறி என்ன தெரியுமா? சுத்தம் இல்லாம நான் இருக்கிற இடம், அதே சமயம் என்னுடைய மன சுத்தம், சுத்தம் இல்லாம அசுத்தமான ஒரு எதிர்மறை ஆற்றலை நான் உணர்வேன். எனக்குள்ள நானே வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த கில்ட்டியா ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரியான ஒரு தன்னிலை, ஒரு உணர்வு எனக்குள்ளேயே இருந்துகிட்டு இருக்கும். சரி, இது ஏழாவது அறிகுறி. சரி, எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, உறவுகளுக்குள்ள, எப்படி சொல்றது, நண்பர்களுக்குள்ள, சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளுக்குள்ள எனக்கு ஏற்படுற ஒரு கெட்ட பெயர். என்னப்பா அவர் அப்படி இருந்தாரு, இப்ப என்னப்பா இப்படி இருக்காரு, என்னப்பா அவ்வளவு பந்தவாசமா இருந்தாரு, இப்ப என்னப்பா இப்படி ஆயிட்டாரு, என்னப்பா இவருக்கு பணம் கண்ணை மறைச்சிருச்சுப்பா, இவருக்கு அவர் செய்யற வேலை, அவர் அவருடைய அந்த அதிகாரம் கண்ணை மறைச்சிருச்சுப்பா, ஆளே மாறிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அவப்பெயர்கள் சூழ்நிலையிலும் சரி, சுற்றுப்புறங்கள்லையும் சரி, நண்பர்கள் உறவினர்கள்ட்ட இருந்து எனக்கு தானா ஏற்படும். இது எட்டாவது அறிகுறி. சரி, ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என்னுடைய குடும்பத்துல அதே சமயம் நான் பெருசா எந்தெந்த விஷயங்களை நான் பாதுகாக்கணும்னு நினைக்கிறேனோ, அதை அதை கட்டி காக்கணும்னு நினைக்கிறேனோ, அதை என்னால செய்யவே முடியாது. புரியுற மாதிரி சொல்றேனே. இப்ப என்ன சொல்றது அப்படின்னா, என் வீட்டுல என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, என்னுடைய உடன் பிறப்புகள் இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு நம்மளால முடிஞ்சதை செய்வோம், அவங்களை நம்ம பக்கத்துல இருந்து பாதுகாப்போம், அவங்களுக்கு ஒரு உதவியா இருப்போம்னு நானே நினைச்சாலும் அந்த நேரகாலமானது எனக்கு சரியில்லாம இருக்கிறனால நான் செய்ய முடியாது. அப்ப பெத்த தாய் கூட என் பிள்ளை இப்படி இருக்கானே, என்னைய பார்க்க வரலையே, எனக்கு இதை செய்யலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைய என்னை சுற்றி நடக்கிற அந்த கெட்ட நிகழ்வுகள், அந்த கெட்ட காலம்னு சொல்லுவாங்கல்ல, அது ஏற்படுத்தி கொடுத்துரும். சரி, பத்தாவது அறிகுறி என்ன? கெட்ட நேரம் எனக்கு நல்லா இருக்குங்க அப்படின்னா கெட்ட நேரம் என்ன அப்படின்னா, எனக்கு நான் ஏதாவது ஒரு பாதிப்புல உள்ளாக்கப்படுறது. அது தீவினையா கூட இருக்கலாம், ஒரு செய்வனையா இருக்கலாம், ஏவலா இருக்கலாம், புள்ளியா இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு வசியமா இருக்கலாம். ஏதாவது இது போன்ற இது யாரை எப்ப தாக்கும் அப்படின்னா, ஒரு மனுஷன் அவனுடைய நிலை மாறி தடுமாறி கெட்ட நேரம் எப்போது அவனை சுத்தி நிக்குதோ அப்ப இது போன்ற தீவினைகள், அந்த எதிர்மறை சக்திகள் எளிதா தாக்கும். அப்ப அது போன்ற ஒரு விஷயங்களும் நான் எனக்கு உள்ளாக்கப்பட்டேன் அப்படின்னா அதுவுமே ஒரு கெட்ட நேரம் தான். நல்ல நேரம் இருந்துச்சு, நல்ல காலம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு இதெல்லாம் எனக்கு வராது, நான் பாதிக்கப்பட மாட்டேன். ஆனா நானே இது போன்ற நிலைகள்ல இருக்கிறதுனால அது என்னை பாதிப்புக்குள்ளாக, அது என்னை மேலும் மேலும் என்னை புண்படுத்தும். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இதுல இந்த கெட்ட நேரங்களை நம்ம நல்ல நேரமா மாத்தி காட்ட முடியும். அப்ப எப்படி மாத்தி காட்ட முடியும் அப்படின்னா, நாம வணங்குற நமக்குள்ள இருக்கிற இறை சக்தி, அதை அந்த அந்த இறை சக்தியை இருக்க பிடிச்சுக்கிறணும். அப்படி நாம பிடிக்காம இப்போ என்னதான் நடந்தாலும் பரவாயில்லப்பா, இந்த நாள்ல நான் ஒரு கடுமையான விரதம் எடுக்கணும், நான் இதுல இருந்து நான் மீண்டு வரணும், எனக்கு இந்த எதிர்மறை சிந்தனைகள்ல இருந்து நான் மீண்டு வரணும், இது போன்ற இந்த போதை பழக்கங்கள்ல இருந்து நான் மீண்டு வரணும், இந்த கஷ்டம் கடன் தொல்லையில இருந்து நான் மீண்டு வரணும், ஏதாவது ஒரு சில விஷயங்களை வச்சு தெய்வத்திட்ட கோரிக்கையை வச்சு நம்ம ஒரு சில நாட்கள் விரதம் பிடிச்சோம் அப்படின்னா அந்த ஒரு சில நாட்கள்ல தெய்வத்தோட பார்வை நம்ம மேல வரும்போது நம்மை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் நம்ம சாமியை நம்மளை சரி பண்ணி கொடுத்துருங்கிறதுக்காக தான் நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான், சாதாரண கருத்து தான், எளிமையான கருத்து தான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.